கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஓசியா பதிமூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தினுடைய முதல் பகுதி சொல்லுகிறது, நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல அடிமைகளாய் இருந்தார்கள். அப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் அவர்களை வெளியே கொண்டு வந்தார். அந்த நாள் முதல் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் ஆமே தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறேன். நம்மை பலவிதமான பாவத்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரியிலே ரத்தம் சிந்தி நம்மை மீட்டு கொண்டார். அவருடைய இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். ஆமை, எப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தி நம்மை மீட்டு கொண்டாரோ அது முதல் அவர் நம்முடைய இரட்சகராய் இருந்து அவர் நம்மை நடத்தி வருகிறார். ஆமை ஸ்தோத்திரம். ஆனா ஆமை, அநேக நேரங்கள் நாம் அவரை மறந்த போதும் அவர் நம்மை மறக்காமல் நம்மை மீட்டு கொண்டு ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்தி வருகிறார். ஆகவே அந்த நல்ல இரட்சகரை நாம் நம்முடைய வாழ்க்கையில மறந்து விடாதபடி நம்மோடு இருப்பேன் என்று சொல்லி, நம்மோடு கூடவே இருப்பேன் என்று சொல்லி வாக்கு பண்ணினாரே, அந்த இரட்சகரை நாம் கரம் பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை இந்த பூமியிலே ஆசீர்வாதமாய் வைத்திருப்பார். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பின் பிதாவே, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்தது முதல் நாங்கள் நான் உங்கள் ஆமை கர்த்தராய் இருக்கிற ஆமே தேவனாக உங்களோடு எப்போதும் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரை வாக்கு பண்ணினவரே, கால்வரி சிலுவையில எங்களுக்கு ரத்தம் சிந்தி எங்களை மீட்டு கொண்டு ஆண்டவரே, உம்மை அறியாத புறஜாதிகளாய் இருந்த எங்களையும் உம்முடைய அன்புக்குள்ளே கொண்டு வந்து இன்றைக்கு நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், உலகத்து முடிவு பரியந்தம் உங்களோடு இருப்பேன் என்று வாக்கு பண்ணினது போல எங்களோடு இருக்கிற ஆண்டவரை நாங்கள் துதிக்கிறோம். இயேசப்பா, உம்மை விட்டு நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் விலகி போகாதபடி விசுவாசத்திலே நிலைத்திருக்க கிருபை தாரும். இந்த நாள் எங்கள் வாழ்வில் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.